தழுக்கி தழுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வல விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே. இது எப்போதும் சிக்காது பூமானே, இசக்காத பொத்தானு நான் தானே. அடிசித்தாட பாவாட குத்தால நீரோட தழுக்கி தழுக்கி தான் ஹேய் தழுக்கி தழுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வல விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே. ஏ மஞ்ச வாத்து நடைய பார்த்து நெஞ்சோரம் இந்நேரம் நோயாச்சு. ஆ கொஞ்ச வார புளியங்காத்து பிஞ்சாகி அஞ்சாறு நாளாச்சு. கரும்பு கரும்பு தான் கடிக்குதே எறும்பு எறும்பு தான், வயசுல அரும்பு அரும்பு தான், மனசுல குறும்பு குறும்பு தான். அழகுல முன்னால வந்தாலே சீராட்டி என் இன்னோமே எல்லோரும் பாராட்டி. என் முன்னால வந்தாலே சீராட்டி என் இன்னோமே எல்லோரும் பாராட்டி. இசைத்தாட பாவாட குத்தால நீரோட தழுக்கி தழுக்கி தான் ஏய் தழுக்கி தழுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வல விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே. ஏ பண்ண மாடு காளைய பார்த்து திண்டாடி திண்டாடி ஓடாதா. ஓய் தின்ன சோறு ஜீரணமாக வம்போடு தும்போடு வாராதா. மொறச்சு மொறச்சுதான் மயக்குதே வறச்சு வறச்சுதான் நடக்குதே வரப்பு வரப்புதான் வழக்குதே தடுக்கி தடுக்கிதான் தவிக்குதே பட்டாட புத்தாட சேராச்சி. ஏ பித்தாரம் கத்தாழ நாராச்சி, ஏ பட்டாட புத்தாட சேராச்சி, ஏ பித்தாரம் கத்தாழ நாராச்சி. ஏ சித்தாட பாவாட குத்தால நீரோடு தடுக்கி தடுக்கி தான் தடுக்கி தடுக்கி வந்து மினுக்கி மினுக்கி வரும் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வரும் விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே. இது எப்போதும் சிக்காது பூமானே, இசக்காத பொத்தானும் நான் தானே. அடிசித்தாட பாவாட குத்தால நீரோடு தழுக்கி தழுக்கி தான் ஏய் தழுக்கி தழுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. வளைச்சி வளைச்சி வல விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே. அட தழுக்கி தழுக்கி வந்து மினுக்கி மினுக்கி உடல் குலுக்கி குலுக்கி வரும் முன்னாலே. சிரிச்சு சிரிச்சு தினம் வளைச்சி வளைச்சி வல விரிச்சு விரிச்சு வரும் கண்ணாலே.